அது மாதிரி ரொம்ப சீப்பா அவங்க பப்ளிசிட்டி பண்றவங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இருக்க வரலைன்னா அவங்க திருந்த மாட்டாங்க.
யூடியூபர் savukku shankar விடுதலை செய்யப்பட்டது குறித்து அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran கருத்து தெரிவித்துள்ளார்.
இப்பயும் சரி, எனக்கு என்னோட தொடர்புல இருந்தவர். ஆனா அவரு ஒரு அது என்ன சொல்றது, யூடியூபருங்கிற பேர்ல யாரு மேல வேணாலும் எந்த அவதூறையும் பரப்புகிறார். உங்களுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக நீங்க எதை வேணாலும் பண்றீங்க அப்படிங்கிறது அது தவறு. அவருடைய சுதந்திரத்தை, இப்ப நம்மளுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறத சிக்னல்ல ரெட்டு இருக்க போகக்கூடாது. அப்பதான் அந்த சுதந்திரம் வந்து முழுமையா நமக்கு கிடைக்கும். அது மாதிரி பத்திரிகை சுதந்திரங்கிற பேர்ல அவர் யார மேல பற்றி எதை வேணாலும் சேற்றை வாரி இருக்கிறார். அது அவர் எப்படி இருக்காரோ அது அடுத்தவங்களை அப்படி பார்க்கிறார். அதனால அவர் கைதுங்கிறது அவருக்கு இனியாவது ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. எனக்கு அதுக்காக அவரை சிறையில் அடைச்சிருக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஒரு மனிதன் திருப்பி திருப்பி ஹாபிச்சுவல் அஃபண்டரா இருக்கிறப்ப அவரை திருத்துறதுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா நான் ஒரு விஷயத்துல அரசாங்கம் சரியா செயல்படுதுன்னு சொன்னா, செந்தில் பாலாஜி வந்து எனக்கு அவரை தெரிந்தவரை அவர் அப்படிலாம் கொடூரமானவர் இல்லைன்னு சொன்னா செந்தில் பாலாஜி கிட்ட அவர் பெட்டி வாங்குறாரு. இந்த பெட்டி அதான் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, தான் திருட பருத்தியாரை நம்ப மாட்டாரு. பெட்டி வாங்குகிற பழக்கம் உள்ளவர்கள் அடுத்தவர்களை பெட்டி வாங்குவார் சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப சீப்பா அவங்க பப்ளிசிட்டி பண்றவங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இருக்க வரலைன்னா அவங்க திருந்த மாட்டாங்க. அது திருந்துவதற்கு இது ஒரு நல்ல ஒரு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.